என் அன்பான தேவேந்திர குல சொந்தங்களே, இந்த சின்ன உறுப்பு பிரச்சனைக்காக இன்னைக்கு காலையில எங்கள்கிட்ட போன் பண்ணி நம்ம அருமை தம்பி வந்து தகவலை சொன்னாப்புல, ஆனா வந்து எங்களுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு, இந்த பிரச்சனைன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த போராட்டத்தை அன்னைக்கே எங்களுக்கு சொன்னாங்க. சொன்னோடனே அந்த தம்பிட்டு நான் என்ன தெரியுமா சொன்னேன், தம்பி நமக்கு அரசியல் கட்சியா யாரும் ஒண்ணு சேர்ந்து நமக்கு வரமாட்டாங்க. ஏன்னா அரசியல் கட்சிங்கிறது அனைத்து சமூகமும் சேர்ந்தது. அதுல ஒரு கட்சி மட்டும் நமக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மக்களை காப்பாத்துன்னு இன்னைக்கு எந்த கட்சிக்காரன்னு சொல்ல மாட்டான். ஓட்டு வாங்குறப்ப மட்டும்தான் ஜாதி இல்லை மதம் இல்லைன்ட்டு வருவானுங்க. ஆனா வாங்கி மேல உட்காந்துட்டானா அவனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் செய்வான், நம்மளை பார்க்க மாட்டான். அப்ப நான் சொன்னேன், நீங்க உறவின் முறையை இணைங்க. அன்னைக்கே சொன்னால எனக்கு எல்லா உறவின் முறை முதல்ல சுத்தி இருக்கிற காரியாப்பட்டி முப்பத்தி ரெண்டு கிராமம், பேரையூர் ஐம்பத்தெட்டு கிராமம், சாத்தூர் இருந்தா சாத்தூர் பதினெட்டு பட்டி மகாஜன சங்க தலைவர் இவர் தான். ஐம்பத்தெட்டு கிராமம் எல்லாமே இவங்களுக்கு கீழே இருக்கு. இன்னைக்கு அங்க நடந்த ஒரு பிரச்சனை தெரியும், இருக்கங்குடி மாரியம்மன் கோயில் பிரச்சனை. இருக்கங்குடி மாரியம்மனே நமக்கு இல்லாம ஆக்குறதுக்கு அங்க நடந்து ஒரு ஆர்டரை போட்டுட்டாங்க. இரவு போட்டு இரவோட இரவா நம்ம நத்தத்துப்பட்டியில இருக்கிற பஞ்சாயத்துல பஞ்சாயத்துக்குன்னு சொல்லி நம்ம இருக்கங்குடிக்கே கிடையாதுன்னு மாரியம்மனே நமக்கு இல்லாம பண்ணிட்டாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சு உடனடியா மக்களை திரட்டி ஒட்டுமொத்த கிராமங்களை திரட்டி போராட்ட காலத்துல இரவோட இரவா உட்காந்து இந்த அரசாங்கத்தை இரவோட இரவா ஆர்டரே மாத்தியாச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட இருக்கிறது என்ன தெரியுமா, யாராவது ஒருத்தன் வந்து பேசுறானுங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் தேக்கம்பட்டி பாலசுந்தரனார் சிவப்பு பச்சை கொடின்னு வந்து பேசினாரு. அவர் அங்கங்க அங்கங்க நின்றுக்கிட்டு நாங்க தான் படிச்ச மேதாவிக பெரிய ஆளுங்க லூசுங்கிறது. லாஸ்ட்ல இன்னைக்கு அவரை தான் இன்னைக்கு வந்து போற்றி வணங்குறோம். ஐயா இம்மானுவேல் சேகரையா இருக்கிறப்ப அவர் இரட்டை கோலையை உழைச்சாரு. இன்னும் இந்த மக்கள் தன்மானத்தோட வாழணும்னு இல்லாத கஷ்டப்பட்டு ஊர் ஊருக்கு வந்தாரு. அப்பயும் நம்ம மக்கள் அவங்களை கண்டுக்க மாட்டாங்க. இந்த இனம் எப்பேற்பட்ட இனம்னா, ஒருத்தன் இருக்கிறப்ப அவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். செத்ததுக்கு அப்புறம் மட்டும் டிஷர்ட் போட்டு ஆடுவானுங்க. என்ன பண்ணா ஏது பண்ணா ஒண்ணும் தெரியாது. இப்ப இந்த ஊர் பிரச்சனை, இந்த ஊர் பிரச்சனையை எப்படி முடிக்கிறது? இதே சின்ன உடப்புல மட்டும் உட்காந்துட்டு எப்படியே முடிச்சிட முடியுமா? இந்த அரசாங்கம் என்ன லேசுப்பட்டதுன்னு நினைச்சீங்களா? நீங்க ஐநூறு பேர் இருந்தா ஆயிரத்தி ஐநூறு போலீஸோட வருவாங்க. அதுலயும் உங்களை நல்லா புத்திசாலித்தனமா வந்து வேலையை பார்த்து விட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பணத்தை வாங்கியிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கிக்கிட்டு அவன் முறையா நோட்டீஸ் கொடுத்து அதுக்கப்புறம் பணத்தை கொடுத்துருக்கான். அதுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க இந்த பணம் எங்களுக்கு முறை எங்களுக்கு வந்து தவறுதலா கொடுத்து ஏமாத்திட்டாங்க, இந்த பணம் கொடுத்தது தப்பு, ஏன் நாங்களாம் பாமர மக்கள் அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது ஒரு அப்பீல ஏதாவது ஒண்ணு போயிருந்திருக்கணும். ஆனா அதையும் உங்களை போக விடாம மூணு சென்ட் இடத்த தாரேன், உனக்கு காரை தாரேன், கறவை மாடை தாரேன்னு ஏமாத்திட்டு அமைதியா இருந்துக்கிட்டீங்க. நான் இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்களேன், எப்பயுமே ஒரு பிரச்சனை வரப்ப முதல்ல ஒரு ஊர் உறவின் முறை ஊர் ஒற்றுமை ஆகணும். ஊர்ல வந்து ஒரு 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 குழு அமைச்சிட்டீங்களா, அந்த குழு எடுக்கிற முடிவுக்கு அந்த ஊர் கட்டுப்படணும். அதே மாதிரி ஒரு போராட்டக்காலம் அன்னைக்கு அந்த வீடியோல நான் பார்த்தேன், எத்தனை பேர் இருந்தாங்க?
நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு வந்து எங்கேயோ திருநெல்வேலியில ஒருத்தனை வெட்டுறானுங்கன்னு சொன்னா அங்கதானே வெட்டுறானுங்கன்னோம். ஏன் எங்கேயோ ஒரு ராஜபாளையத்துல ஒருத்தனை அடிச்சானா அங்கதானே அடிக்கிறான்ட்டு இருந்தோம். இருக்கங்குடி மாரியம்மன் கோயில் பிரச்சனையா நடக்கட்டும்னு இருந்தோம். இப்படி ஒவ்வொரு ஊர்ல பிரச்சனை நடக்கிறப்ப நம்ம தேவேந்திரர்களா இது வரைக்கும் நம்ம ஒரு எதிர்ப்பை காட்டாமையே இப்ப ஒரு பத்து இருபது வருஷமா விலகி தான் நின்றுகிட்டு இருக்கோம். இப்ப எங்கெங்கேயோ நடந்து இந்த இப்ப சின்ன உடப்புக்கு வந்துருச்சு. இப்ப சின்ன உடப்புக்கு வந்துருச்சு, என்ன பண்றதுன்னு பதறோம். இப்ப என்ன பண்றது?
என்னடா போகணும்?
தேவேந்திரர்கள்ல தேவேந்திரர்கள் தான் காப்பாத்துவான். உங்க அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சித்தப்பன் தான் உங்களுக்கு ஒண்ணுன்னா வருவான், சரியா?
பார்த்து பார்த்து அப்பா பார்த்து இந்த வண்டியை போகணுமா?
மத்தவன் எவனும் வரமாட்டான். இப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம், இப்ப நாங்க இங்க வந்தோம்னா வீடியோ கால் பண்ணி சங்கரன் கோயில் உறவின் முறை நாட்டாமைகளுக்கு காட்டணும்.
எடுத்து கொடு. அப்பா அந்த வண்டியை எடுத்து கொடுங்க. இந்த வண்டி வந்துட்டு இருக்கு.
அவங்க என்ன சொன்னாங்க? கண்டிப்பா நாங்க உங்களுக்கு துணை இருக்கோம், நாளைக்கு காலையில சங்கரன் கோயில்னா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது.
இந்த முட்டையை கூப்பிட்டு வந்துடுங்க.
அவங்க நாளைக்கு பேசி முடிச்சு மூணுட்டானா பதினஞ்சாயிரம் பேர் ரோட்டுக்கு வருவாங்க.
ஐயா
அங்கெல்லாம் ஊர் க ஊர்ல வந்து கட்டுப்பாடு சொல்லி ஊர் பேச்ச மீறி அங்கெல்லாம் எந்த கட்சி அதிமுக திமுக காங்கிரஸ் பிஜேபி ஒரு பொறுப்பும் ஆகாதுங்க. இதே இப்ப வாசகர்கள் பேசியிருக்கோம். இப்ப ஐம்பத்தெட்டு கிராம சங்கம் வந்து பேரையூருக்கு பேசியிருக்கு, எல்லாம் ஆதரவு தரேன்ட்டாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு வீட்டுல கல்யாணம் வைக்கிறோம், கல்யாணத்துக்கே நம்ம போய் கூப்பிட்டாதான் வருவாங்க, சரியா? எல்லாரும் வீடுனா உடனே வந்துருவான். அப்ப நம்மளோட பிரச்சனையை இது வரைக்கும் நம்ம வெளியே சரியா முறையா எடுத்துட்டு போல. நம்ம இன்னைக்கு தேவேந்திரர்களா எல்லாரையும் கூப்பிடணும், அப்ப மட்டும்தான் இந்த மக்களை காப்பாற்ற முடியும். தயவு செஞ்சு இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நம்ம இருக்கிற நல்ல தயவு செஞ்சு சங்கரன் கோயில், புளியங்குடி, ராஜபாளையம், பரமக்குடியா இருக்கட்டும், இல்ல தேனியா இருக்கட்டும், இல்ல நம்மளோட பெரம்பலூர் மக்களா இருக்கட்டும், இல்ல நெல்லை மக்களா இருக்கட்டும், தயவு செஞ்சு ஒண்ணு சொல்றோம், உங்களுக்கு இதை கோரிக்கையா வச்சுக்கோங்க. இன்னைக்கு சின்ன உடப்பு பிரச்சனைக்காக காலையில கண்டிப்பா எல்லா தேவேந்திரர்களும் எல்லா உறவுமுறையும் அழைச்சு காலவரையற்ற போராட்டம் பண்ண போறோம். தயவு செஞ்சு அந்த தாமிரபரணியில இறந்ததுக்கு அப்புறம் போய் மெழுகுவர்த்தி ஏத்துறது, துப்பாக்கி சூடு நடந்ததுக்கு அப்புறம் போய் அந்த இடத்துல மெழுகுதிரி ஏத்துறதுன்னு இந்த முட்டாள்தனமான வேலையை விட்டுட்டு இந்த உயிரோட இருக்கிற ஜனங்களுக்காக உங்க அப்பா ஆத்தா தேவேந்திரனுக்கு பெற்றிருந்தா நாளைக்கு அம்புட்டு பயலும் வா அரசுக்கு எதிர்ப்பு காட்ட. இல்ல நாங்கெல்லாம் தேவேந்திரனுக்கு பிறக்கல, எவனுக்கா பிறந்தோம்னா இந்த சின்ன உடப்பு பிரச்சனை பரவாயில்ல, இந்த மக்கள் என்ன வேணாலும் நடக்கட்டும்னு விட்டுறலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த அந்த சந்த மதிப்பீட்டுல எடுத்தா மட்டும்தான் செல்லுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி விடுப்பா.
நீங்க என்ன சொல்றீங்க?
சரி போங்க போங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொண்ணூத்தி நாலு மதிப்பீடை வச்சுதான் பணம் கொடுத்தான்னு சொல்றீங்க. அந்த தொண்ணூத்தி நாலு மதிப்பீடு அந்த நில சந்த மதிப்பை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவன் பணத்தை கொடுத்திருந்தானா அதுவே நமக்கு சட்ட ரீதியா நம்மளை கொஞ்சம் காப்பாத்தும். இப்ப ஜனநாயக பாதையில நம்ம ஒரு பக்கம் போராட்டம் பண்ணாலும் கவர்மெண்ட் கண்டிப்பா நமக்கு எதிராக நீதிமன்றம் அங்கங்க நம்ம அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு உங்க ஊர்ல இருந்து ஒரு நல்ல ஒரு குழுவா அமைச்சு மூத்த வழக்கறிஞர்களை வச்சு அவங்க மூலமா முதல்ல நாளைக்கு டிஆர் ஓட்ட அப்பீல கொடுங்க. ஒருவேளை நீங்க இங்க இருக்கிறவங்க படிச்சவங்க கொடுத்துருக்கீங்களான்னு தெரியல, இதை கூட நீங்க அங்க இருந்து தெரியல, நாங்கெல்லாம் ஜெய அதெல்லாம் செஞ்சுட்டு இனி இவனுங்க வந்தா கிழிக்க போறானுங்கன்னு நினைக்கலாம். ஆனா யாரு கிழிக்கிறாங்க கிழிக்கலங்கிறது நாளைக்கு கண்டிப்பா தெரியும்.
சரி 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 விடுப்பா.
எங்களால நூறு சதவீதம் சொல்ல முடியும், இந்த தென் மாவட்டத்துல ஓரளவுக்கு மக்களை நாளைக்கு நாங்க ரோட்டுக்கு கொண்டு வந்துருவோம்.
காசு இருக்கு எவ்வளோ வேணும்? பத்தாயிரம் காசு எவ்வளோ வேணும்?
அவங்க இங்க வந்தா நாளைக்கு யாருங்கிறது நூறு சதவீதம் நான் ரோட்டு நாங்க வந்து கண்டிப்பா காட்டுவோம்.
இருக்கு இருக்குப்பா. எவ்வளோ வேணும் காசு?
இப்ப செய்ய வேண்டியது டிஆர் ஓட்ட தயவு செஞ்சு நாளைக்கு நடந்த விஷயத்தை எப்படிலாம் ஏமாத்திருக்காங்க, வீட்டை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு சொல்லி நாங்க எல்லாம் பாமர மக்கள் எங்களை இப்படி பண்ணியிருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு முதல்ல டிஆர் ஓட்ட கொடுக்கணும்.
தரேன்ப்பா. என்னப்பா வேணும்? என்ன வேணும் அப்புறம்? சரி வாங்கி தரேன். சரிப்பா. சரி வாங்கி தரேன்ப்பா.
பரவாயில்ல, டிஆர் ஓட்ட கொடுக்கலாம். ரெண்டு நாள் லீவுனா ரெண்டு நாள் அந்த விடுமுறையில நம்ம எல்லாம் ஒரே இடத்துல உட்காரணும்.
இருக்கு, இந்த பையில இருக்கு. அப்பா ஃபோன் இருக்கு, ஃபோன் இருக்கு.
ஆளாளுக்கு எல்லார் வீட்லயும் தான் பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம் இங்கே அப்பா தரேன்.
நான் தான் என் பையனுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் பைக்கு கார்லாம்.
அம்மா எங்கடா?
அவன் எடுத்துட்டு சர்ரு புருன்னு வெளியே போயிட்டானா இந்த மக்களுக்கு ஒன்றும் நீதி கேட்க முடியாது. ஊர் கட்டுப்பாடோட இந்த ரெண்டு நாள் ஒட்டு மொத்தமா யாரும் வரவிடாத அளவுக்கு இங்க இருக்கணும். சுத்து வட்டாரத்துல முதல்ல இன்னும் அனுப்பான தெரியுமா, அவனியாபுரத்துக்கு தெரியுமா, இருக்கிற பக்கத்துல இருக்க ஊர்களுக்காக தகவல் சொல்லுங்க. அதுக்கு ஒரு குழு வச்சு அவன் என்ன சொல்லுவான், எனக்கு சொல்ல உனக்கு சொல்ல, பரவாயில்ல நீங்க போய் தயவு செஞ்சு கூப்பிடுங்க. கூப்பிடுறதுல என்ன குறைஞ்சு போறீங்க? அவங்க எல்லாம் வந்தா உங்களுக்கு ஆதரவு தான், அதையும் செய்வோம். நம்ம இந்த இடத்துல உட்காந்து பாதுகாப்பா உங்களுக்கான பாதுகாப்பா எங்களால எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ, விட்டுட்டு ஓடுறதோ எது அதெல்லாம் நடக்காது. அவன் என்ன வேணாலும் பண்ணி பார்க்கட்டும், நாங்க நிற்போம் உங்களுக்காக. எங்களை தாண்டி தான் அவன் வரணும், இல்லையா அவங்களால என்ன வேணாலும் செஞ்சு பார்க்கட்டும். நாங்க கேட்கறது என்ன கேட்குறோம், முறையா அவங்களுக்கு ஒரு இடத்த கொடு, முறையா வந்து உங்களுக்கு ஐம்பது சதவீத வேலை வாய்ப்பை கொடுன்னு கேட்குறோம்.
அம்மா சரி போங்க போங்க.
அதை ஏற்று அதை நிறைவேற்றி கொடுக்கறதுல இவங்களுக்கு என்ன?
அம்மா எங்கடா? இந்த போங்க, நான் வண்டி வண்டி இந்த வண்டி சாவி இருக்கு, அப்பாட்ட இருக்கு.
தயவு செஞ்சு சொல்றேன் கேட்டுக்கோங்க. நீங்க ஊர்ல முதல்ல வந்து அங்க என்ன இங்க என்னன்னு இல்லாம தயவு செஞ்சு ஊர்ல ஒத்த கருத்து கொண்டு வந்து ஊர்ல இருக்கிறவங்களை எல்லாம் படிச்சவங்களையும் கூப்பிட்டு ஒரு சில பேர் மனக்கசப்புல இருக்கலாம், என்ன கேட்கலாம் ஒன்னும் கேட்கலன்னு சொல்லிட்டு எந்த கட்சியில இருந்தாலும் பரவாயில்ல, உள்ள ஓடுற ரத்தம் தேவேந்திரங்கிற உணர்வோட தயவு செஞ்சு வாங்க.
நான் அப்பாட்ட என்ன கேளு, என்னன்னு கேளு.
நாளைக்கு இதுல வந்து ஒண்ணும் இல்ல, அரசாங்கம் டிசைன் டிசைனா ஏமாத்தும். இங்க இருக்கிற கட்சிக்காரன் ரெண்டு பேரும் தூக்கி பேசுவோம், அங்கிட்டு ரெண்டு பேரும் தூக்கி பேசுவோம். தாசில்தார் சொல்லுவான், ஏய் நீ இந்த தொழில் பண்ற அந்த தொழில் பண்ற உன்னை ஒழிச்சிருவேங்குவான். போலீஸோட ஒத்து போற நாலு பேரை தூக்குவான், ஒன்னை பிடிச்சி அவ்வளவுதான் உண்டு இல்லைன்னு ஆக்குவான். நீங்க என்ன வேணாலும் பண்ணிப்பாரு, நான் ஊரோட தான் இருப்பேன்னு மட்டும் சொல்லி ஒன்னா நின்னுட்டா கண்டிப்பா சொல்றேன், சின்ன வயசுல சொன்னக்காக தான், மாடுகள் ஒன்னா இருந்தா வேட்டையாட முடியாதுன்னு பிரிச்சு பிரிச்சு வேட்டையாடுறதை தான் அரசாங்கம் தெளிவா பண்ணும். கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாளைக்கு ஒரு போராட்டம் அறிவிப்போம். எல்லா உறவின் முறையும் வர வைக்கிற வேலையை நாங்கள் நூறு சதவீதம் செய்வோம். அதே மாதிரி எல்லா ஊரையும் ஒருங்கிணைச்சிடலாம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாரும் வருவாங்க. உங்கள்கிட்ட கேட்கறது உள்ளூருக்குள்ள யாரும் ரெண்டு நாளைக்கு எந்த வேலைகள் இருந்தாலும் போகக்கூடாது. அது இளைஞர்களோ வயசானவர்களோ தொழில் உள்ளவங்களோ ரெண்டு நாளா ஊர்ல தான் இருக்கணும். நம்ம திங்கக்கிழமை நாளைக்கு அப்பீல் இல்லைன்னு சொன்னா நம்ம திங்கக்கிழமை நூறு சதவீதம் அதை செஞ்சிடலாம். இன்னும் நான் எவ்வளவோ கேட்டேன். அது இல்லாம உங்கள்கிட்ட உங்க ஊர்ல இவங்க என்ன சொல்ல நாங்களே வக்கீலுங்க இருக்கோம் அப்படின்னா மூத்த வழக்கறிஞர் ஆலோசனை பண்ணி தயவு செஞ்சு போராட்ட காலம் நடக்கிறப்ப நம்மளோட பாதுகாப்பை உறுதி செய்யலாம். இதுதான் நடக்கிற வழி. போற ஊருக்கு வழி சொல்றோம், போகாத வழிக்கு பேசினா இப்ப அமைச்சர்கிட்ட போனோம்னா அமைச்சர் என்ன சொல்லிவிட்டாரு, அதெல்லாம் தான் அடிக்க சொல்லிட்டேன் போயிட்டு வா அப்படிம்பாரு. இதைத்தான் அமைச்சர் சொல்வாரு, கலெக்டர் சொல்வாரு, எஸ்பி சொல்வாரு. ஏன்னா இவங்க மூணு பேரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைய. அவங்கள்ட்ட எல்லாம் நீதி கிடைக்கும்னு நினைச்சோம்னா நம்ம அவ்வளவுதான், நம்மளாம் ரோக்கரை பிடிச்சி சாக வேண்டிதான். சரியா? அடுத்த தலைமுறை வாழணும். நமக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சா இது ஒண்ணும் அவனுங்க நினைச்சதை செஞ்சுட்டு போறதுக்கு இங்க ஒன்றும் மதுரை கிடையாது. இன்னைக்கு கேட்கிறேன் ஒன்னே ஒண்ணுதான், அன்னைக்கு கண்ணகி பத்த வச்ச நெருப்பு மாதிரி இன்னைக்கு இங்க இருக்கிற ஒவ்வொரு தேவேந்திர மனசுலையும் இந்த மக்களை விட்டு கொடுக்க கூடாது, சின்ன உடப்ப என்ன ஆனாலும் இப்படி விட்டுறக்கூடாதுன்னு எல்லா தேவேந்திரனுக்கும் நெருப்பு தீ வந்துச்சுன்னா இந்த அரசாங்கம் தாங்காது.
நீங்க தைரியமா இருங்க. நூறு சதவீதம் எங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யறோம். நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தாதான். நாங்க என்ன சொல்றோம், ஒண்ணு நீங்களே செய்யுங்க, நாங்க சொல்றத சொல்றோம். எப்ப நாளைக்கு இந்த டிஆர்ஓ கொடுக்கறது இல்ல நேரம் இதுக்கு மேல கொடுத்துருந்தாலும் சொல்லுங்க. நாங்க எங்க அறிவு கேட்டின வரைக்கும் நாங்க வக்கீல்கள்ட்ட சீனியர் வக்கீல்கள் ரெண்டு மூணு பேர் அஜ்மல் கானு லட்சுமி ராய்கிட்ட கேட்டோம். தம்பி அவங்க தான் இப்ப இந்த சிப்காட்டுக்கெல்லாம் கேஸை போட்டிருக்காங்க, நாங்க கண்டிப்பா பண்ணி தரோம், காலையில வாங்கன்னு லட்சுமி ராய்லாம் நமக்காக வா அப்படின்னு இருக்காரு. நமக்காக அவர்லாம் கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட வந்து சில கேஸ் அவர் தான் நடத்தி கொடுத்தாரு. எங்களுக்கு சிப்காட் அவர் தான் எங்களுக்கு ராஜபாளையத்தில் நான் தடுத்தேன் வரக்கூடாது மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஜெயிச்சு கொடுத்தாரு. இப்படி சொல்ற அளவுக்கு முக்கால்வாசி கேஸை அதே மாதிரி அஜ்மல் கான் இப்போ எங்களுக்கு ஒரு கேஸை ஜெயிச்சு கொடுத்தாரு. அது மாதிரி நிறையா நடத்தி கொடுத்துருக்காங்க. நீங்க உங்க தரப்புலேயே வக்கீல் இருந்தாலும் இதை முறையா போராட்டம் நடக்கிறப்பே நீங்க இதை பண்ணினா மட்டும் நூறு சதவீதம் இதை நிறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட நில மதிப்பீடு என்னவோ அந்த பணத்தையும் அதோட நாங்க பாமர மக்கள், எங்களுக்கு விவசாயத்தை தவிர எதுவும் கிடையாது. நாங்க வேற எந்த தொழிலோ எதுவும் பண்ணி வருமானம் பண்ணவங்க இல்ல. நாங்க ஒன்றும் இன்கம் டேக்ஸ் கட்டினவங்க கிடையாது. நாங்க பணத்தை அளவுக்கு மீறி வச்சு மாடி வீடு கட்டினவங்க கிடையாது. நாங்க இடிச்சுட்டு போக பரதேசி. அதனால எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆடு மாடு விவசாயம் தாண்டா. எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சாதான் வாழ்வாதாரம் நம்ம கேட்டு கண்டிப்பா வாங்கலாம். இதுக்கு நீங்க உங்க ஊர்ல இருந்தே ஒரு குழுவா அமைச்சு முடிவு பண்ணுங்க. நாங்க எல்லா விதத்திலையும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரோம். எல்லா அமைப்பும் வரட்டும், எல்லா தலைவர்களும் யார் யார் வராங்களோ வரட்டும். இந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்க ஊர்ல இருந்து ஒரு கமிட்டி போட்டு முடிவு பண்ணுங்க. நாங்க சொன்ன இந்த மூணு வேலையை செஞ்சா நூறு சதவீதம் அந்த மீனாட்சி அம்மன் உங்களுக்கு துணை இருப்பா, காப்பாற்றுவாங்க. அதே மாதிரி கோர்ட்டு எந்த நீர்நிலையும் எந்த கம்மாவையும் மூடக்கூடாதுங்கிறான். கம்மால இருந்த மெட்ராஸ்ல இருந்த அம்புட்டு வீடையும் இடிக்கிறான். இந்த இருக்கிற ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிற வீட்டை கோர்ட்டு உயர்நீதிமன்றம் சொன்னிச்சுன்னு இடிக்கிறாங்க. இவங்க எப்படி நமக்கு இருந்த நீர்ப்பாசனத்துக்கு இருந்த கம்மாவை மூடுவாங்க? அதே முதல்ல நீங்க பசுமை தீர்ப்பாயத்துல போட்டு அது ஒரு கேஸை போட்டு விடணும். பசுமை தீர்ப்பாயம் சரி இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு போக சொல்றான். எங்கேயுமே நீர் இல்லாம அங்க போய் உட்காந்து என்ன பண்றது? பாலைவனத்துல உட்கார்ந்து இருக்கிறது. வழி இருக்கு. நீங்க எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணா எல்லாம் நடக்கும். காவல்துறையெல்லாம் முன்னாடி மாதிரி இல்லை. அவங்க நினைக்கிறதெல்லாம் இப்ப நடப்பிக்க முடியாது. ஏன்னா நமக்கு வீடியோ இருக்கு, எல்லாம் இருக்கு, மக்கள் நம்மளை பார்ப்பாங்க. அவன் நினைச்சோன்னா வந்து கிள்ளிக்கிற கிடையாது, நம்மளை அடிக்கிறது இப்போ அதெல்லாம் எதுவும் நடக்காது. நானும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அனைத்து தலைவர்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். அமைப்பு ரீதியா நான் என்னால உறவின் முறை எல்லாருக்கும் சொல்லிட்டோம். இப்ப கூட பரம்பை பாலாக்கு சொன்னேன், காலையில வரேன்னு இருக்காரு. இன்னும் இருக்க எல்லா உறவின் முறைக்கும் நாங்கள் தகவல் சொல்லியிருக்கோம். இனி உங்க ஒற்றுமையிலையும் நீங்க இப்படி உட்காந்துட்டு நீ வாங்கிட்ட நான் வாங்கிட்டேன் எனக்கு என்ன உனக்கு என்ன, தயவு செஞ்சு உங்களுக்குள்ள நீங்க வந்து ஸ்பிட் ஆகாதீங்க. நீங்க இப்படி இருந்தாதான் தூரத்துல இருந்து பார்ப்பான். நீங்க பிட்டு பிட்டா இருந்தா அவனுக்கா இன்னைக்கு நம்ம இதே ஊர்ல பத்து பேர் வசதியா இருக்கலாம். இங்க இங்க இருந்து போறதுனால நமக்கு ஒண்ணும் இல்லை. நிறைய பேர் இருக்க பசங்க வெளியூர்ல செட்டில் ஆயிருப்பாங்க. நமக்கு என்ன வாங்கிட்டோம். அங்க இருக்கிற பெரிய இப்ப இருக்கிற நம்ம நம்ம மெட்ராஸ் மதுரை ஹைகோர்ட்ல யார் ஓரளவுக்கு சீனியரோ சீனியரோ உங்க வழக்கறிஞர்களுக்கு அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்ப இடையில இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாமக்கல் சிப்காட்ல இந்த மாதிரி ஒரு லேண்ட் ஆக்சேஷன் எடுத்ததுல ஸ்டே ஆயிருக்கு. இப்ப அது பிரகாரம் நம்ம நாளைக்கு என்ன வேலை செய்யணும்னு சட்ட ரீதியா அதை ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியாத சூழ்நிலையா இருக்கு. அதை நம்ம வழக்கறிஞர்கள் இந்த ஊர்ல இருக்க வழக்கறிஞர்களும் ஊர் காலாடியும் அவங்க சேர்ந்து செய்யட்டும். அதுக்கு நீங்க ஊர்ல இருந்து முழு மனதா ஒத்துழைப்பு கொடுங்க.
ஒத்துழைப்பு கொடுக்கணும்யா.
ஏன்னா ஒவ்வொரு தடவையும் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்க முடியாது.
ஒத்துழைப்பு வச்சு தான் நாங்க பயணிக்க முடியும்.
அவங்க அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு நாங்கள் நாளைக்கு ஒரு விஷயத்த செய்ய போகிறோம், நாளைக்கு இந்த டிஆர்ஓ பண்ண போகிறோம், அதுக்கு இந்த என்ன பேச போகிறோம்னா அடுத்த நிமிஷம் அங்கே என்ன தடங்களை ஏற்படுத்த முடியுமோ அரசாங்க தரப்புல இருந்து ஏற்படுத்துவாங்க. அதனால இந்த காலாடி ஊர் பெரியவங்க இவங்க முன்னாடி இந்த பொறுப்பு ஒப்படைச்சிருக்கு. நாங்கள் ஒரு விஷயத்த சொன்னோம், அவங்களும் அதை சரின்னு ஏற்றுக்கிட்டாங்க, அவங்களும் விசாரிச்சிருக்காங்க, சரின்ட்டாங்க. நீங்களும் ஊர்ல இருந்து ஒரு ரெண்டு நாளைக்கு சனி ஞாயிறு மட்டும் தயவு செஞ்சு என்னமோ வந்து சொன்ன மாதிரி நம்ம ஊர்ல ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்தா எல்லாரும் ஊரோட ஒற்றுமையா இருக்க மாட்டோம், அந்த மாதிரி வெளியில போகாம இந்த ரெண்டு நாள் மட்டும் நீங்க தயவு செஞ்சு இங்க இருங்க. ஏன்னா ரெண்டு நாள் லீவ் இருக்கு, நாளைக்கு ஒரு சில வேலைகளை அவங்க செய்வாங்க. இந்த ரெண்டு நாள் முடிவுல நூறு சதவீதம் ஒன்று அரசாங்கத்திலிருந்து ஒரு நல்ல முடிவோ இல்லைனாலும் நூறு சதவீதம் வந்து வேற மாதிரி ஒரு நல்ல முடிவு வரும். அதுக்கு நீங்க ஊர் ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் பண்ண முடியும். வெளியில இருந்து நாளைக்கு தயவு கண்டிப்பா ஆளுங்க வரேன்னு இருக்காங்க. எல்லாரும் நாங்கள் எப்படி வர சொல்லியிருக்கோம்னா ஊர் மக்களாக வராமல் அந்தந்த ஊர் காலாடி குடும்பர் உறவின் முறையிலேருந்து வாங்கன்னு இருக்கோம். ஏன்னா அப்படி உறவின் முறையிலேருந்து வந்தாதான் இங்கே அவன் பேசாமல் ஏதோ ஆள் கணக்கு நிற்கிறான்னு தொட்டா அப்புறம் அவங்களுக்கு என்னங்கிறது வெளியே தெரியும். இங்கே எப்படி இருக்கோ எனக்கு இதை பற்றி எனக்கு தெரியாது. எங்கள் தரப்பை பொறுத்தளவுக்கு ஊர் ஊர் காலாடியோ ஊர் நாடா நாட்டாமையோ குடும்பரையோ தொட்டா ஊர் விடாது. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆள் ஊருக்குள்ளே இருந்தாலும் ஊருக்கு ஊர் கட்டமைப்பு கட்டுப்படுத்தாங்கிற முறை தான் அங்கிட்டு வச்சுருக்கோம். அதனால அவங்கள எல்லாரையும் வர சொல்லியிருக்கோம். கூடிய மட்டும் நெருக்கி வந்துருவாங்க. அதுக்கு நம்ம ஒரு சாமினா போட்டு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி நம்மளும் அதுக்கு தயாராக வரவங்களை எல்லாத்தையும் வாங்கன்னு கூப்பிடுற அளவுக்கு நம்ம இருக்கணும். அந்த ஒத்துழைப்பு மட்டும் கொடுங்க. நூறு சதவீதம் வந்து இது நல்லதுமே நமக்கு நியாயமான, அதாவது நிறையா தப்பு பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது வந்து அந்த ஆக்டை ரெண்டாயிரத்தி ஒம்போதுல தான் அந்த எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பிரகாரம் தான் இவன் பணம் செட்டில் பண்ணணும். ஆனால் இப்போ தயவு செஞ்சு இதுக்கப்புறம் நாளைக்கே நாளைக்கே எதுவும் கொடுத்தாலும் வாங்கிடாதீங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், பழிச்ச வரைக்கும் பார்ப்போம்னு சொல்லிட்டு தொண்ணூத்தி நாலுல கொஞ்சம் கொடுத்து சொல்லியிருக்கான். இப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆக்ட் பிரகாரம் கொஞ்சம் பேருக்கு கொடுத்துருக்கான். அப்ப இதுவே உங்களை ஏமாத்து வேலை. இதை வச்சே நம்ம ஓரளவுக்கு நம்ம பேலன்ஸ் பண்ணலாம். ஏன் அப்ப நீங்க இப்படி மாறுபட்டு பண்ணுனீங்கன்னு அவதெல்லாம் வக்கீலுங்க பாத்துக்குவாங்க. நீங்க வக்கீலுக்கும் ஊருக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. வேலை எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். உங்க எதிர்கால தலைமுறை நல்லா இருக்கணும்னா தயவு செஞ்சு இதில் யாருக்கும் வசதி உள்ளவங்க இருக்கலாம், இல்லாதவங்க இருக்கலாம், வெளியில போறோம் நமக்கு என்னன்னு இருக்கலாம், உள்ளூருக்குள்ள அங்காளி பங்காளி பகை இருக்கலாம். வேணாம், அதை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. ஒரு இடத்துல நம்ம ஒற்றுமையா இருந்தாதான், இடத்தோட இருந்தாதான் நம்ம இன்னைக்கு குளத்தோட வாழ முடியும். இல்லைன்னு சொன்னா இங்க இருந்து போக போக அவங்கவுங்க தகுந்த மாதிரி போயிட்டா நாளைக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்காது. இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைனால எத்தனை ஊர்ல எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? இன்னைக்கு காலையில தென்காசியில ஒரு பிரச்சனை, முந்தா நேற்று கோயில் கும்பாபிஷேகத்துக்கு விட மாட்டேங்கிறான்னு பிரச்சனை, கோயிலுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறான்னு பிரச்சனை. எல்லாம் நம்ம சமுதாயம் ரொம்ப நல்லா பெரிய லெவல்ல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் மாய ஏமாத்து வேலை. ஒரு பக்கமும் ஒன்றும் ஒழுங்கா நடக்காது. இன்னொன்று கவர்மெண்ட்டும் வருவாய்த்துறையும் நமக்கு எதிராக தான் இருக்கு. ஏன்னா நம்மள்ட்ட அதிகாரம் இல்லை. நம்ம இதுல அதிகபட்சம் கவுன்சிலர் ஒன்றியத்தை தாண்ட முடியல. அது ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நீங்க நினைச்சுக்கோங்க, அதிமுக திமுக இப்பதான் நம்ம இதுல ஒன்றிய செயலாளரே வந்திருக்காங்க.
ஏன்னா எல்லா அரசியல் களத்தில் இருக்கணும். நம்ம வந்து கொஞ்ச காலத்தை வேற மாதிரி நமக்கு என்ன வேலைக்கு போனோமா வந்தோமா சாப்பிட்டோமா. ஏன்னா நமக்கு வந்து கல்யாணத்தனம் பண்ண தெரியாது, கள்ளச்சாராயம் விற்க தெரியாது, கந்து வட்டி கொடுக்க தெரியாது. சரியா? நமக்கு தேவை களை எடுத்தோமா வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டோம்னா நீங்கள் வாழ்ந்துருவீங்க. மற்ற சமூகம் அப்படி இல்லை, இன்னைக்கு எங்கேயோ நிற்கிது. இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கிற ஒன்னே ஒன்று ஒற்றுமை தான். அந்த ஒற்றுமைக்கும் உழ வைக்காம நம்ம ஒற்றுமையாக நிற்போம். நாளை காலையில் இந்த குழு அமைக்கிறோம். இந்த குழுவில் இன்னும் ஒரு அஞ்சு பேரை தயவு செஞ்சு அமைங்க, ஒரு வண்டியை கொடுங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க கிராமங்களில் இருக்க காலாடி குடும்பத்தை போய் தயவு செஞ்சு கூப்பிடுங்க. சரியா? இப்படி பிரச்சனை இருக்கு எல்லாரும் வாங்கன்னு. அவனுக்கு அவன் என்ன நம்ம கூப்பிடுறோன்னா அவங்க வந்து அப்படி பேசாமல் இருப்பாங்க. தயவு செஞ்சு இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க அனுப்பநடி அவனியாபுரம் சிந்தாமணி தயவு செஞ்சு காலையில் கொஞ்சம் சீக்கிரம். அதுக்கு நான் எல்லாம் வேலை வெட்டிக்கு போகிறவங்க நீங்கள் ஒரு ஆறு மணிக்காவது அங்கே இருக்கிற மாதிரி போங்க. அதுக்கு ஒரு குழு அமைங்க. இப்போ இருக்கிற காலாடி வழக்கறிஞர் அந்த வேலையை பார்ப்பாங்க. கொஞ்சம் இளைஞர்களை ஊர் பெரியவங்க யாராவது கவுன்சிலர் தயவு செஞ்சு கொஞ்சம் போய் எல்லாரையும் கொஞ்சம் கூப்பிட்டீங்கன்னா, இப்போ நான் ரெண்டு மூணு பேருக்கு போன போட்டால் யாரும் எடுக்கலை. நாங்கள் இந்த மதுரையை விட்டு ரிங்கில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லிட்டோம். நாளைக்கு காலையில் கூடிய மட்டும் எல்லாத்துக்கும் ரீச் ஆயிரும். நீங்களும் இனி முழு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா கூடிய மட்டும் ஒரு நல்லதை நம்ம நடத்திடலாம். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் தயவு செஞ்சு செய்யுங்க. வேற எதுவும் எங்கள் வேண்டுதல் கிடையாது. ஊருக்கு ஒத்துழைப்பு கொடுங்கிறதா. நீங்கள் எந்த வேற ஏதாவது ஊருக்குள்ள இப்போ உங்களுக்குள்ள எதுவும் பேசிடணும்னாலும் இல்லை ஒரு முடிக்கணும்னாலும் நீங்கள் ஊருக்காலாடி கவுன்சிலரு நீங்கள் இந்த வக்கீல்கள்கிட்ட நீங்கள் பேசிடுங்க. இது இப்படி இருக்கப்பா இவங்க சொல்கிறாங்க, இது சரி வருமா என்ன ஏதுங்கிறத நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் அறிவுக்கு எட்டின வரைக்கும் எங்களால் இந்த மதுரை உயர்நீதிமன்றத்தில் எந்த அளவுக்கு உயர்ந்தவங்க இருக்காங்களோ அவங்கள்ட்ட கேட்டது, கொஞ்சம் கட்சிக்காரங்கள்ட்ட நாளைக்கு காலையில் கண்டிப்பாக எம்பியை பார்ப்போம், அது ஒரு வேலையை செய்வோம். எப்பா இந்த தடவை நீ காங்கிரஸ் எம்பி பார்த்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு தகவல் அங்கேயும் போய் நம்ம எந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்துக்கு எந்தெந்த விதத்தில் அழுத்தம் கொடுக்க முடியுமோ அதை கொடுப்போம். அதுக்கு ஆனால் நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
கண்டிப்பா இது நடக்குமான்ற எண்ணத்துல தான் அவங்க உள்ள இருப்பாங்க. நம்ம வந்து அந்த அசம்பாவிதத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. நம்ம ஒரு இடத்துல இந்த மானியம் இந்த இடத்துல ஒரு இடத்துல உட்காந்து பொறுமையா இருப்போம். வேலை வெட்டிக்கு போக தேவையில்ல. இன்னைக்கு நீங்க யாராவது வேலை வெட்டிக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா நாளைக்கு நம்ம வீடு இருக்காது, சரிங்களா? ஏன்னா நீங்க இன்னைக்கு போனது ரைட்டு. இன்னைக்கு அமைச்சரை பார்க்க போயிருக்கீங்க, பத்து ப இருபது பேர் போயிருக்கீங்க. என்ன அதிகாரத்துல அமைச்சர் உத்தரவு இல்லாம விஓ தாசில்தார் நேற்று நாள் இன்னைக்கு எப்படி வரப்போச்சு புல்டோசரை கொண்டுட்டு எல்லாம் கூடி கலந்து பேசுறாங்க. நம்மளுக்கு அரசியல் ரீதியாக யாரும் வரமாட்டாங்க. நம்ம தேவேந்திர குல மக்களை நம்புங்க, விடிவு காலம் பிறக்கும். இதுக்கு பெரியவங்க இளைஞர்கள் எல்லாரும் முன்னுக்கு வரணும். யாரும் அரசியல்வாதி அதிகாரியை வந்து தரைக்குறவாகவோ இங்கே போய் அங்கே அங்கே போய் ஏதாவது பண்ணிடுவோம், இங்கே போய் எதையாவது பண்ணிடுவோம் அந்த மைண்ட் செட்லேயே இருக்காதீங்க, சரிங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த இதுக்கு கட்டுப்படுவோம். கட்டுப்பட்டால் நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். இதுதான் என்னோட கருத்து. வேற யார் கருத்து சொல்ல விரும்பினா மேலே வந்து பேசுங்க.
வாங்க சொல்லுங்க.
கருத்து சொல்ல வந்து சொல்லுங்கய்யா. உங்களுடைய கருத்து சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணும். வாங்க, யாராவது எதுக்கும் பயப்படாதீங்க, வாங்கய்யா பெரியவரை. மனதில் இருக்கிறத சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும் மக்கள் நிலைப்பாடு என்னன்னு.
நீங்களாம் ஒத்தாசை பண்ணாங்கன்னா
வயசு அறுபது நேத்தாள் கிடையாது. நான்
ஆமா.
நாற்பதுல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நாற்பதுல இருந்து
விளக்கா சொல்லு.
நேற்று போய் இந்த மூர்த்திக்கு போவான், மூர்த்திக்கிட்ட போயிருவான். இன்னைக்கு ரெண்டு மூணு நேரம் எங்களை காசு வச்சுட்டான். காசை வச்சுட்டு ஒன்றும் தெரியாது, பால் குடிக்க பாப்பா போயிட்டு அப்படியே இருதயமே பிள்ளை அழுகுது. நெஞ்சு எரியுதா வேணும். திமுக காரன் பூரா ஓட்டு போட்டு இவன்.
அப்படியே
நமக்கு சொல்றது ரைட்டு. ரெண்டாவது இந்த எப்படி சொன்னா?